Purandar books and Guides study material and practice manual ரெண்டு புத்தகமாக கொடுத்துருக்காங்க.
புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியும் கதை போல எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கொடுத்திருக்கிறாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ள மெமரி டிப் கொடுத்திருக்காங்க. தேர்வுக்கு இதில் இருந்துதான் கேள்விகளே வரும். Purandar books and guides dot காம்ல வாங்குங்க.
நான் பெரியவர்களை பெரிதும் மதிப்பவன், அவர்கள் வழியில் நடப்பவன், அவர்களை கடவுளுக்கு மேல் தொழுபவன். இப்படி ஒரு பெரிய மனுஷனை துப்பலாமா? தப்பு. அப்படி வெளியே துப்புறாங்க, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், எதிர்க்கிறேன். எவ்வளோ பெரிய மனுஷன், என்ன வயசு இருக்குது? சீமானோட ஒரு ரெண்டு வயசு சின்னவராக இருப்பார். அவரை போய் இப்படி துப்புன்னு துப்புறீங்களே, தப்பு ஐயா. ஐயா ரொம்ப தப்பு பண்ணுறாங்க ஐயா, நான் வருத்தம் தெரிவிச்சு நான் உங்களை கடுமையாக எச்சரிக்கிறேன். துப்புன்னு இப்படி துப்பாதீங்கன்னு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், கேட்க மாட்டாங்க ஐயா. அவங்கள நம்ம கண்டிக்கிறோம், நான் உங்ககிட்ட இருக்கிறேன், சாரி ஐயா, உங்களை இந்த மாதிரி நிலைமையில பார்க்கறது கஷ்டமாகுது, சும்மா சும்மா துப்புன்னு துப்புறாங்க. அப்படி என்ன பண்ணிட்டாரு அவரு?
இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு.
இவர் ஒரு ஆள், இவருக்கு இருக்க ஒரு ஒரு காலுன்ற மாதிரி, ரெண்டு காலுன்ற மாதிரி இவர்கிட்ட இன்டர்வியூ, தோழர் மதிவதினை பற்றி இவர்கிட்ட இன்டர்வியூ. அதுக்கு இவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா,
படிக்க சொன்னார் படிச்சுட்டா, கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா, பத்து பேர் கூட படுக்க சொன்னாரே நீ படுத்துட்டியா, இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியார் இஷ்டம் எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு ஐம்பது பேர் படுத்துருக்கணும்.
சீமானோட ஒரு ரெண்டு வயசு சின்ன பையனாச்சு, கொஞ்சம் பொறுப்பாக பேசணுன்ற எண்ணம் இருக்குதா? இப்படி பேசினா பூன்னு துப்பி செருப்படுத்து சாணியை முக்கி பட்டார் பட்டான்னு அடிப்பேன்னு சொல்கிறாங்க. அதை நான் எதிர்க்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு பெரிய மனுஷன் கூட நான் எப்பவுமே நிற்கிறேன். இத்தனைக்கும் அவர் சீமானோட ஒரு ரெண்டு வயசு சின்ன பையன். இனிமேல் யாராவது ஐயாவை பற்றி தப்பாக பேசுனீங்கன்னா, ஐயா நான் இருக்கேன் ஐயா, நான் பார்த்துக்கிறேன், என்ன பேசி வச்சுக்கிறீங்க, என்ன மாதிரி எனக்கு கருத்து, இந்த மனுஷனை போய் காரி துப்புன்னு சொல்கிறீங்களே, அந்த வாயை வந்து நான் இது பண்ணுறோம், ஒட்டை இது பண்ணுறோம், அப்படிலாம் பேசாதீங்க. அதுக்கும் மேலே எதுவும் பண்ணக்கூடாது, புரியுதா? இவர் யாருன்னா, நாம் காஜி கட்சி, தெரியாமல் உண்மையை சொல்லாமல் போய் சொல்லிட்டேன், நாம் தமிழர் கட்சியின் ஒரு தமிழர், ஒரு தமிழை ஒரு பெரியவர் எப்படி நாகரிகமாக பேசணுன்றத, பெரியவர்னா ரொம்ப பெரியவர் நினச்சிக்காதீங்க, சீமானோட ஒரு ரெண்டு வயசு சின்னவர், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவர் யார்? மாமா தாத்தா, இவர் தாத்தா மாமா. எப்படி நாகரிகமாக பேசணுன்றத கற்று தருவார். இவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இவர் திராவிடத்தை எதிர்க்கிறாரு. திராவிடம் என்ன சொல்லுதுன்னா,
திராவிடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, திராவிடத்தினுடைய நோக்கம் என்னன்னா,
திராவிடத்தின் நோக்கம் என்னன்னா,
பெண்ணுக்கு சம உரிமைங்கிற பேரில், பெண்ணுக்கு சம உரிமைங்கிற பேரில்,
பொண்ணுக்கு சம உரிமைன்ற பேர்ல நீங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றாங்கன்னா,
பெண்ணுக்கு சம உரிமைங்கிற பேரில் கற்பு நெறி தவறி, கற்பு நெறி தவறி,
கற்பு நெறி தவறி, கற்பா அட கெழுட்டு ஃபூல் இல்லாத ஒரு பிரில்லியன்ட்டு பெரிய மனுஷனை நம்ம பிரில்லியன்ட் தான் சொல்லணும், கேட்டு ஃபூல்னு சொல்லக்கூடாது. அவர் பிரில்லியன்ட். அவர் கற்பு நெறி தவறி. கற்பனா என்னடா? என்ன என்னங்க ஐயா கற்பனை என்ன? பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கா? அது ஆம்பளைக்கு இல்லையா? அப்படி ஒரு கருமம் இருக்கா? ஃபஸ்ட்டு கற்புன்னு ஒரு கருமாந்திரம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க ஐயா. அறிவு இருக்குதா? கற்புன்னு ஒரு கருமம் இருக்குதா? இவ்வளோ வயசாச்சே, சோத்துக்கு பதிலாக ஏதாவது தூண்டுறியா அப்படின்னு வெளியே கேட்குறாங்க. அது என் காதில் ஊது. அவங்கள அந்த வீடியோ முடிச்சோன்னு போய் வன்மையாக கண்டிக்கணும். அவங்க மேலே நான் ஒரு இது பண்ணணும், அவங்களுக்கு எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணணும். பெரிய மனுஷன் கூட பார்க்காம அசிங்க அசிங்கமாக கேட்குறானுங்க. இந்த மூஞ்சை பார்த்தா யாருக்காவது திட்டணும் தெரியுமா? என்ன மூஞ்சி, என்ன அழ, ஒரு பெரிய மனுஷன், ஒரு கம்பீரமான மூஞ்சி. கற்பு நெறி தவறி. அது என்ன கற்பு?
ஒருவன் ஒருத்திங்கிற அந்த கட்டுப்பாட்டை மீறி.
எது வரவன?
ஒருவன் ஒருவன் ஒருத்திங்கிற
அட கேட்டு ஃபூல் இல்லாத பிரில்லியன்ட்டு. அது வரவன் இல்லை, ஒருவன். எங்க சொல்லு?
ஒருவன் ஒருவன்
ஒருவன். நாம் தமிழர் கட்சியின் நாம் தமிழர் இவர். அது வேற ஒன்றும் இல்லை, சல்பட்டை மொடா குடி, நல்லா குடியை குடிச்சிட்டு என்னன்னா உளறிடுது. இவனையும் ஒரு ஆள் இன்டர்வியூ எடுத்துக்கிறான் பாரு. இவன்கிட்ட ஒருத்தன் வந்து மைக்கை நீட்டிக்கிறான். அவன் மைக்கை நீட்டினதுக்கு பதிலாக போற வரவன் தண்ணியை பிடிச்சி நீட்டி குடிக்க சொல்லிடலாம். தண்ணி குடிங்க பெரியவர், சீமானோட ரெண்டு வயசு சின்னவர், தொண்டை வறண்டு போயிருக்கோம், போகிறவர்கிட்ட தண்ணியை வாங்கி குடிக்க சொல்லிடலாம். குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பா பேச சொல்லிடலாம். அப்படி சொல்ல வந்தேன் நான். எதுவும் இல்லை, பெரிய மனுஷன். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒருவன் ஒருத்தின்னு இருந்ததை
ஒருவன் ஒருத்திங்கிற அந்த கட்டுப்பாட்டை மீறி எவன் கூட கூடனாலும் வாழலாம். கிட்டத்தட்ட விபச்சாரத்தனத்தை முன்னிலைப்படுத்துறது தான் திராவிடம்.
கட்டுப்பாடை மீறி எவன் கூட வேணா போகலாம். இதுக்கு முன்னாடி கட்டுப்பாடாக இருந்தாங்க, ஒருவன் ஒருத்தி இருந்தாங்க. இவங்க தாத்தா இல்லை எங்கள் தாத்தா, தாத்தாக்கு தாத்தா ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டிலாம் வைக்கல. அவனுக்குலாம் கற்பு கிடையாது. அவனுக்கு வந்து கற்பு டன் கணக்கில் இருந்துச்சு. இருபது இருபத்தஞ்சி பொண்டாட்டி வச்சாலும் அவனுக்கு கற்பு போகாது. பெண்கள் வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு இருக்கணும், கற்பு நெறி தவறக்கூடாது பெண்களுக்கு மட்டும். ஆம்பளைக்கு இருக்கிற இவனு சொல்லானு, எங்கள் தாத்தாலாம் நாலு பொண்டாட்டி கட்டி நாற்பது புள்ள பெற்று ஆண்டு அனுபவிச்சு செத்தாரு, செருப்பாலே அடிக்கணும். எங்கள் தாத்தாவை சொல்ல, யாரையும் சொல்ல, அப்படிலாம் சொல்லக்கூடாது. செருப்பால் அடி பண்ணுற வார்த்தை பயன்படுத்தாதீங்க, நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். என்ன சொன்னீங்க?
ஒருவன் ஒருத்திங்கிற அந்த கட்டுப்பாட்டை மீறி கற்பு நெறி தவறி.
ஒரவன் ஒருத்தி கற்பு நெறி கட்டுப்பாடு, இதெல்லாம் உங்களோட ரெண்டு வயசு மூத்தவர் உங்கள் தலைவர் மாமா சீமானுக்கு இருக்கா? இல்லை கேட்குறேன், உங்களுக்கு கற்பு இல்லையா மாமா? உங்களுக்கு ஒரவன் ஒருத்தி இல்லையா? கற்பு நெறி உங்களுக்கு இல்லையா? நீங்கள் மட்டும் ஒரு நடிகையோட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே, போனீங்களே போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அப்போ உங்களுக்கு வரவன் ஒருத்தி கற்பு நெறி கட்டுப்பாடு இல்லையா? இல்லை உங்கள் கட்சிக்கு அது கிடையாதா? இல்லை சும்மானாச்சும் பேசிங்களா? இந்த கேள்வி உங்கள் மாமா சீமான்ட்ட கேட்பியா? நீ பதிலாக சோறு தான் தூண்டுற ஆளாக இருந்தா இது அங்கே கேட்க வேண்டியதானே. கற்பு நெறி வரவனுக்கு ஒருத்தி கட்டுப்பாடு. அந்த காலத்தில் நாலு பொண்டாட்டி நாற்பது புள்ள பெற்றவனுக்குலாம் கற்பு நெறி கிடையாது. அவனுக்கு ஒருவனுக்கு ஒருத்தையும் தானே வாழ்ந்தானுங்க. இவனுக்கு அந்த மரபுலேருந்து வரல. இவங்க தாத்தா இந்த தமிழர் நாம் தமிழ் சொல்கிறவங்களாம் அந்த மாதிரிலாம் இருந்ததே கிடையாது. ஒருவனுக்கு ஒருத்தி ராமர் மாதிரி இருந்துக்கிறாங்க. ராமரே இவங்க முப்பாட்டைங்க மறந்துட்டீங்களா? அவங்க முப்பாட்டன் ராமன், ராமனை மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தவங்க. இவர் இவர் எப்படி, இவர் நல்ல மனுஷன், இவர் அப்படி தான் இருக்குது. எங்கள் தாத்தா இந்த நாம் தமிழர் எல்லார் தாத்தாவுமே ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தாங்க. கற்பு நெறி தவறல. கற்புன்றது பொண்ணுக்கு தான் இருக்குது. இப்போ இந்த திராவிட கட்சி வந்து பெண்கள் கிட்ட இருக்கிற கற்பு நெறி தவிர்த்து யார் யார் கூடனா இருக்கலாம்னு வந்து போச்சு. என்ன இப்படி பண்ணுறீங்க, கட்டுப்பாடை உடைக்கிறீங்க பேர். ஆம்பளை எத்தனை பொண்டாட்டி வேணா வச்சுக்கலாம், ஒரு பொண்ணு கற்பு நெறி தவறலாமா? அதை தான் இந்த கேட்டு ஃபுல் இல்லாத ஒரு பிரில்லியன்ட்டு சொல்ல வர்ற. நீங்கள் அதை எடுத்துக்கணும். பெரிய மனுஷன் சொன்னால் கேட்டுங்க.
கிட்டத்தட்ட விபச்சாரத்தனத்தை முன்னிலைப்படுத்துறது தான் திராவிடம். காரணம், அந்த தலைமையே விபச்சார குடும்பத்தில் வந்து வந்த தலைமைங்கிறதால.
இந்த மாதிரி பேசியிருக்காரு. அப்படி யாரும் துப்பக்கூடாது. நீங்கள் துப்புனீங்கன்னா எனக்கு கடுமையான கோவம். பெரிய மனுஷன்னா மரியாதை கொடுக்கணும். மரியாதை தவறீங்க, சும்மா சும்மா துப்புன்னு துப்புறீங்க அவரை போய். என்னங்க பேச்சு பேச்சாக இருக்கணும். தப்பு, அப்படி யாரும் பண்ணாதீங்க. ஐயா கூட நான் இருக்கிறேன், ஐயாவுக்கு நான் சப்போர்ட்டு. யாராவது ஐயா தப்பாக பேசி காரி துப்புனீங்கன்னா நான் கடு எனக்கு கொடூர கோவம் வரும். இறங்கி ரோட்டில் இறங்கி போராடுவேன் ஐயாக்காக நான். ஐயா நீங்கள் யார் தெரியுமா?
இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு.
நீங்கள் வந்து உங்கள் அம்மாவை இன்னொரு அது நான் சொல்ல நான் சொல்லலை நான் சொல்ல மாட்டேன். அப்படியாப்பட்டால் நான் இல்லை, நான் பெரியவங்களை தெய்வமாக மதிக்கிறேன், ஐயா கடவுளாக கும்பிட்றேன். ஐயா நீங்கள் உங்கள் அம்மாவை வ வ நான் சொல்லலை, சொன்னது உங்கள் அண்ணன், உங்களோட ரெண்டு வயசு பெரியவர் சீமான். என்ன சொன்னார்னா
பேசுற போது எல்லாருமே ஆங்கிலம் கலந்து பேசுவது எப்படி? என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும் என் தாய்மொழியோடு பெரு பிரிதொரு மொழி கலப்பதும் ரெண்டு.
இப்படி சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து உங்கள் அம்மா அது இல்லாமல் நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு பிறக்கலையா, வெள்ளைக்காரனுக்கு பிறந்தீங்களா? அதுவும் நான் சொல்ல ஐயா, பெரிய மனுஷன்லாம் ஒரு வார்த்தை தப்பாக பேச மாட்டேன், அதை நான் சொல்ல. அதையும் சொன்னது உங்களோட ரெண்டு வயசு மூத்தவர் சீமான் மாமா தான் சொன்னார்.
எக்ஸ்டென்ஷன் பிரிவு கிடையாது, செக்டர் குடியிருப்புகள் கிடையாது, காலனி அடுக்ககம் கிடையாது, பிளாட்ஸ். கரும பூரா வெள்ளக்காரனுக்கு பிறந்த மாதிரியே பேசிட்டு தெரியுது.
உங்களைத்தான் சொல்கிறாரு, உங்களைத்தான். ஏன்னா வேற யாரும் அதை ஏற்றுக்கல. நீங்கள் அவர் கட்சி தானே, ஆ அவர் சொல்கிறது ஏற்றுக்கிறீங்கல்ல. அப்போ நீங்கள் எப்படி பேசியிருக்கணும்? தமிழே பேசியிருக்கணும். ஆனால் நீங்கள் எப்படி பேசுனீங்க?
Open open P P P P P P.
BP pressure குருதி அழுத்தம்.
ஆமாம், பிபி போகிற வர பிபியை பிடிச்சி ஊதுங்க, அவன் கையில் இருக்கும், அதை எடுத்து ஊதுங்க. பிபி இல்லை, அது பிபி.
லிவிங் வந்து அனிமல்ஸ் ப்ராடக்ட். இங்கே கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரும் தேவை.
என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும் என் தாய்மொழியோடு பெரு பிரிதொரு மொழி கலப்பதும் ரெண்டு.
கரும பூரா வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரியே பேசிட்டு தெரியுது.
இப்போ புரியுதா? உங்களை தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா மற்றவன் யாரும் அதை ஏற்றுக்கல. நீங்கள் அவரை ஏற்றுக்கினீங்களா? நீங்கள் எப்படி பேசணும்? கரெக்டாக பேசணும். நீங்கள் மாற்றி பேசுனதுனால அவர் சொன்னது உங்களை தான். கோச்சிக்காதீங்க. அதனால உங்களோட ரெண்டு வயசு பெரியவர், அப்படி தான் பேசுவார். அதை தப்பாக எடுத்துக்கூடாது. உங்கள் நல்லது சொல்லுது. இனிமேல் தூய தமிழில் பேசுங்க. நீங்கள் வந்து இப்போ இப்படி பேசுறதுனால உங்கள் அம்மா பாபா, நீங்கள் உங்கள் அப்பா வந்து வெள்ளைக்கார பாபா. நான் சொல்ல, உங்களோட ரெண்டு வயசு மூத்தவர் சீமான் மாமா சொன்னார். எப்படி இந்த மாதிரி ஆள் அப்படி தான் பேசுவாங்க. விபச்சாரம், பெண்களை பற்றி தப்பாக பேசுறது, அது வந்து நீங்கள் உங்கள் கும்பல் அப்படி. இவர்கிட்ட கேட்ட கேள்வி ஒன்று தான். தோழர் மதிவதினி டாக்டர் படிக்க சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அவர் கேட்டார். அதுக்கு இவன் பதில் சொன்னான் பாருங்க. இவர் பெரிய மனுஷன். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முத்தம் கொடுப்பீங்க.
நீங்கள் படித்து போயிட்டீங்க, படித்து போயிட்டு எதை திங்க போறீங்கிற கேள்வி இருக்கு, திங்க போறீங்கிற கேள்வி இருக்கு.
படிச்சுட்டு எதை திங்க போகிறீங்க? உங்களை மாரி கண்ட கண்ட கருமத்தை போகிற வர நாய்கிட்டேருந்து பிடுங்கி தின்னாமல் நல்லதை சாப்பிட்றீங்கல்ல, நல்ல நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றீங்கல்ல, அந்த உணவு தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. படித்தவங்க படிக்கவங்க எல்லாரும் அதானே சாப்பிடுவாங்க. படிச்சுட்டா மட்டும் நான் வேறு எதை சாப்பிட முடியுமா? ஆ, நீங்கள் சாப்பிட்றத தான் அவங்களும், சாரி, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு எனக்கு முழுமையாக தெரியாது, உங்களை பற்றி தெரியாததுனால நீங்கள் சாப்பிட்றது தெரியாது. ஆனால் மனுஷன் சாப்பிட்றது அவங்க சாப்பிடுவாங்க, எல்லாரும் சாப்பிட்றது தான் சாப்பிடுவாங்க. படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி. அவர் என்ன சொல்கிறாருன்னா,
நீ டாக்டர் ஆகுங்கிற, நான் டாக்டரே வரக்கூடாதுங்கிறேன், நான் டாக்டரே வரக்கூடாதுங்கிறேன்.
டாக்டரே வரக்கூடாதுன்றாரு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க டாக்டரே வரக்கூடாதுங்க. எதுக்குங்க டாக்டராக வரீங்க? ஏன் டாக்டர் வரக்கூடாதுன்னா,
ஒரு நாட்டில் டாக்டரே மருத்துவரே இல்லாத ஒரு நாடு இருக்கும் பொழுது அங்கே நோயற்ற மனிதன் வாழறான்னு பொருள்.
அதான் சரி, அங்கே நோயற்ற மனிதன் வாழ்கிறான் என்று பொருள். அதனால ஒரு டாக்டர் வர வேணான்றாங்க. ஐயா சொல்கிற மாதிரியே நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறோம், அப்போ டாக்டர் தேவை இல்லையா? அங்கே நோயற்ற மனிதன் வாழ்கிறான்னு பொருளா? டாக்டரே வரக்கூடாதுன்னு விட்டுருவோமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்போ உங்களை பிடிச்சி மூஞ்சில காரி துப்பி செருப்பை கழட்டி அடித்து கோமணத்தோட ரோட்டில் ஓட விட்டு அடித்து கை கால் உடஞ்சி ரத்தம்லாம் கிழிஞ்சிச்சுன்னு வச்சுப்போம். அப்படி யாரும் பண்ணக்கூடாது, அப்படி யாரும் யோசிக்கக்கூடாது. ஒரு கற்பனை கதை சொல்கிறேன். உங்களை அந்த மாதிரி அடிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஐயா கையெல்லாம் கிழிஞ்சிச்சு, ரத்தம் கொட்டுது. நோயற்ற மனிதன் வாழ்கிற இடத்துல டாக்டர் இருக்க மாட்டாங்க. அப்போ எவனை பிடிச்சி எவன் தண்ணியை பிடிச்சி அவசரத்தில் குடிப்பீங்க சொல்லுங்கள்? ரத்தம் வருது, கை கால் உடஞ்சிச்சு, அப்போ யாரோட தண்ணியை பிடிச்சி தண்ணி வாங்கி குடிப்பீங்க சொல்லுங்கள்? ஏன்னா டாக்டர் இல்லை, நோயற்ற மனிதன் வாழ்கிறான்னு பொருள், டாக்டரே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த சூழல் இருக்குதுல்ல, வெறும் நோய்க்கு மட்டுமா டாக்டர்? பாம்பு கடிச்சாலோ அடிபட்டாலோ எலும்பு உடஞ்சாலோ எவ்வளோ இருக்குது. நோய் இல்லாமல் எங்கே இருக்குது? நோயினா உணவு மூலயமா வருது. காற்றுல வந்துச்சியா கொரோனா? என்ன சோத்துலையா வந்துச்சு? இப்படி காற்று சோத்து இவங்களை பார்த்து நானும் அப்படி ஆகிட்டேன். என்ன சொல்கிறது, இந்த அளவுக்கு இருப்பானுங்க.
முடியல என்னால், வயசாயிடுச்சுன்னு பார்க்குறது இல்லைன்னா அசிங்க அசிங்கமாக கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவேன் நான். பெரிய மனுஷனை நாகரிகமாக நடத்தணும், நாகரிகமாக பேசணும். அவங்கள வந்து நம்ம கை கூப்பி தொழுவோம், தொழுவுறேன்.
அப்போ உன்னுடைய கல்வி எதை கொண்டு வருது?
உன்னுடைய கல்வி எதை கொண்டு வருது? கல்வி எதை கொண்டு வருது? அது எதை கொண்டு வருதுன்னா
கல்வி எதை கொண்டு வருது? நோயை கொண்டு வருது, நோயை கொண்டு வருது.
கல்வி நோயை கொண்டு வருது. தெரியாது, கல்வி அறிவெல்லாம் கொண்டு வராது, நோயை கொண்டு வருது. கல்வி நோயை கொண்டு வருது. ஓடா அப்படி யாரும் சொல்லாதீங்க. கிழட்டு ஃபூல் அப்படின்னு சொல்லக்கூடாது, கிழட்டு பிரில்லியன்ட். ஏன்னா இவர் அவ்வளோ கிழமை கிடையாது. சீமானோட ரெண்டு வயசு சின்னவர், அப்படி தான் பேசுவார். கல்வி நோயை கொண்டு வருது அழகான்னு குஷ்டு பேசிக்கிறான். கேட்டு யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. திராவிட இயக்கங்கள், பெரியாரி அம்பேத்கர் சிந்தனையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, குலக்கல்வி ஒழிக்கணும், இந்தந்த ஜாதிக்காரன் தான் படிக்கணும், இவன் படிக்கக்கூடாது, இவன் இந்தந்த வேலை செய்யணும், அதெல்லாம் ஒழிக்கணும். ஒழிச்சு கட்டிட்டு எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் எல்லா வேலைக்கும் போகணும், எல்லாரும் டாக்டர் ஆகணும்னு சொல்கிறாங்க. அவங்க கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் என்ன சொல்கிறாங்கன்னா,
நான் ஒன்று ஒன்று கேட்குறேன், மருத்துவனை யார் தொழில்? கேட்குறேன், மருத்துவனை யார் தொழில்?
மருத்துவம் யார் தொழில்? அது யார் தொழில் தெரியுமா?
இன்னைக்கு பரியேறின்னு ஒரு சாதி இருக்குல்ல, குடி இருக்குல்ல, தொன்மை கால மருத்துவர் அவங்க.
தொன்மை கால மருத்துவர் அவங்க. அப்போ தொன்மை காலத்திலே மருத்துவர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த பைத்தியம் இல்லாத தெளிவாக இருக்கிற கெழுட்டு ஃபூல் இல்லாத பிரில்லியன்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சமூகத்தில் மருத்துவர் இல்லைன்னா நோயற்ற சமூகம்னு சொன்னார். அப்போ தொன்மை காலத்தில் மருத்துவர் இருந்திருக்காங்க. அப்போ நோய் இருந்துக்கிறீங்க நீங்கள். உங்கள் தொன்மையில் இருந்தவங்களாம் நோய் வாங்கின்னு இல்லாத எல்லாத்தெல்லாம் பண்ணின்னு இருந்துக்கிறீங்க. அதனால தான் தொன்மை காலத்தில் மருத்துவர் இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து மருத்துவர் வேணாம்னு ஏன்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் விளங்கிக்கணும். சீமான் மாதிரி நல்லா விளங்கிக்கணும்.
இன்னைக்கு சாதியில் அவனை இழிஞ்ச ஜாதின்னு சொல்கிறல்ல, அவன் தொழில் எதுக்கு போய் எடுக்கிற வெக்கம் இல்லாத?
இப்போ புரியுதா? அவங்களாம் இழிந்த சாதி, அவங்க தொழில் எடுக்கிற வெக்கமா இல்லை? எடுக்காதீங்க, அது வெக்கம். அது மருத்துவர் வந்து அந்த காலத்தில் ஒரு கீழ் ஜாதி பண்ணாங்க, அதை நீங்கள் எடுக்காதீங்க, அது வெக்கமா இல்லையா? அதனால தாங்க ஜாதி வெறி பிடிச்ச கே அதனால தாங்க வந்து மருத்துவர் ஆகாதீங்க, கீழ் ஜாதி பண்ண வேலையை நம்ம எப்படி பண்ணுறது, நீங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இந்த வயசில் வந்து பாம்பின்னு இருக்கிற ஆள், பாம்பு பாம்பு பார்த்துக்கிறீங்களா, விஷத்தை கக்கும், அந்த மாதிரி கக்குற ஆள் இல்லை, அறிவை கக்குறாங்க மனுஷன். தப்பாக பேசாதீங்க அவரை. தோழர் மதிவதினியை பற்றி பேசுகிறப்ப ஒன்று சொல்லுவான், மதிவதினி அவங்க பேர் இல்லையா, அவங்களுக்கு வந்து இயற்பெயர் வேறையா, அவர் வந்து இயற்பெயர் தான் கூப்பிடுவாராம். அதுக்கு ஒரு விளக்கம்.
அவன் இயற்பெயர் காந்தலட்சுமி, மதிய என்ன பேரை வச்சுக்கிறான். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படி தான் பேரை மாற்றிக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாற்றிக்கும்.
இந்த தெலுங்கு திராவிட இப்படி தாங்க பேரை மாற்றிக்கும். சரியா சொன்னடா கேட்டு, தெலுங்கு திராவிட இப்படி தான் பேரை மாற்றிக்கும். இவன் யாருன்னு தெரியுதா? உன்னோட ரெண்டு வயசு மூத்தவன். எங்கள் மாமா உரிமையில பேசுகிறான் அவன் அவன்னு. எங்கள் சொந்த மாமாங்க.
இந்த மாமா தாத்தாவை உரிமையாக தான் பேசுவேன் நான். உன்னோட ரெண்டு வயசு மூத்தவன் சீமான் மாமா. அவரோட உண்மையான பேர் என்ன? சைமன். நீ என்ன சொன்ன?
இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படி தான் பேரை மாற்றிக்கும்.
ஆமாங்க, தெலுங்கு திராவிடம் இப்படி தான் பண்ணும். அப்போ இவன் தெலுங்குனா? இப்போ எங்கள் மாமா தெலுங்கா? அப்போ நாம் தமிழர் கட்சின்னு இதுக்கு பேர் வச்சுங்க, நாம் தெலுங்கர் கட்சின்னு வச்சுக்க வேண்டியதானே. ஏன்னா தெலுங்கு திராவிடம் தான் பேரை மாற்றிக்கும். அப்போ இவன் மாற்றிக்கினான், இவன் தெலுங்கனா தமிழனா தான் ஏன் பேரை மாற்றினா? அப்படி அவன் பேரை மாற்றுறது அவன் உரிமைனா என்ன? இதுக்கு தோழர் மதிவதனி இயற் பேரை சொன்னேன், அவங்கள மட்டும் பேரை மாற்றக்கூடாதுன்னு ஏன் சொன்னேன்? அவ்வளோ ரோஷம், அவ்வளோ பெரிய கே நாலு பேர் இருந்தா நீ கேட்குற எவனை கேட்கணும்? சீமானை எதுக்குடா பேரை மாற்றின, சைமன் தான் அவன் பேருன்னு சொல்ல வேண்டியதானே? அப்படின்னு துப்பாதீங்க துப்பாதீங்க துப்பாதீங்க. பெரிய மனுஷன், எனக்கு கோபம் வருதுங்க. இப்படி தாங்க துப்புறாங்க. சாரிங்க, மனப்பூர்வமாக அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எவ்வளோ பெரிய மனுஷன், சீமானோட ரெண்டு சின்னவர் இருந்தாலும் உங்களை அப்படிலாம் துப்பக்கூடாதுங்க. நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இப்படிலாம் உங்க மூஞ்சில காரி துப்ப முயற்சி பண்ணுறாங்க, உங்களை கடுமையாக சாடுறாங்க, அதை நான் ஏற்றுக்கல.
இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு.
அந்த காலத்தில் அரச மரமே எவ்வளோ பண்ணிச்சு. அந்த அரச மரம் எதுக்குன்னா
சமது முன்னோர்கள் சமது முன்னோர்கள்
சமது முன்னோர்களா? சல்பட்ட குடியார முண்டம், அது சமது இல்லை, நமது சொல்லு
சமது முன்னோர்கள் சமது முன்னோர்கள்
சமது சமது முன்னோர்கள்.
சமது முன்னோர்கள் ஊர் உள்ளால ஒரு அரச மரத்தை வச்சு அதன் அடியில் ஒரு விநாயகர் சிலை, ஒரு அம்மன் சிலையை வச்சாங்க.
முன்னோர்கள் அரச மரத்துக்கு கீழே விநாயகரை வச்சாங்க. விநாயகர் முருகர் இல்லை, விநாயகர். தமிழ் கடவுள் முருகர் நினச்சிங்களா? சேச்சே, சும்மா விளையாட்டுக்கு சொன்னோம். விநாயகர் தான் தமிழ் கடவுள். ஏன்னா இவங்க முன்னோர்கள் வந்து விநாயகரை வச்சுக்கிறாங்க. உங்களோட வரலாறு என்ன? சமது முன்னோர்கள் யார்? நீங்கள் யார்? நாம் தமிழர்னா ஒருத்தன் பேரை மாற்றிக்கிறான், பேரை மாற்றான் தெலுங்குன்ற, அப்போ அவன் தெலுங்கானான்னு தெரில, தமிழ் கடவுள் முருகன் சொல்லிட்டு விநாயகரை வச்சுக்கிறீங்க உங்கள் முன்னோர்கள். அப்படியாப்பட்ட முன்னோர்களை வச்சுக்கின்னு தமிழ் கடவுள் முருகர்னு எங்களை ஏமாத்திருக்கேன்.
ஒரு அரச மரம் எழுநூற்றி இருபது நோயை குணப்படுத்தும்.
ஒரு அரச மரம் எழுநூற்றி இருபது நோயை குணப்படுத்தும். நாம் தமிழர் கட்சிக்கார எவனாவது ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க செருப்பை காட்டி அடிப்பேன்னு வெளியே சொல்கிறாங்க. அதை நான் ஏற்றுக்கல. யாரும் ஹாஸ்பிட்டலாம் போகாதீங்க, அவங்க சொல்கிறதுக்கு நம்ம இது பண்ணோம். நீங்கள் சொன்ன மாதிரி எழுநூற்றி இருபது நோயை குணப்படுத்துது. ஹாஸ்பிட்டலாம் போகாதீங்க, கட்சிக்காரன் எல்லாம் அரச மரத்தை நட்டு அதை சுற்றி நிறுங்க, அங்கேயே படுத்துங்க கிடங்க. ஹாஸ்பிட்டல் சைடு போனீங்கன்னா உங்களை காரி துப்புன்னு வெளியே சொல்கிறான். அது ஏன் நடக்க போகுது? அவன் சொன்னா நடந்துருமா? அவன் தான் அநாகரிகமாக காரி துப்புவான்னா அது நடந்துருமா? நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறீங்க. இப்போயே நீங்கள் சீமானோட ரெண்டு வயசு தான் கம்மியாக இருக்கிறீங்க. கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வயசாகும், உடம்பு சரியில்லாம போகும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது, அரச மரத்தை அடியில் படுத்துக்கணும், உடனே குணமாயிடும். எழுநூற்றி இருபது நோயை குணப்படுத்துறது உங்களை குணப்படுத்தாதா? நாம் தமிழர் கட்சிக்காரன ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஐயா கோவம் வந்துடும். ஏன்னா அரச மரம் எழுநூற்றி இருபது நோயை குணப்படுத்துது, டாக்டர் வேணாம்.
இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு.
இந்த கேட்டு ஃபூல் இல்லாமல் பிரில்லியண்டான ஆள் ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக ஒன்று எடுத்து நீட்டுறாங்க. எதை எடுத்து நீட்டுறாங்க? அவர் வாய்க்கிட்ட எதுவும் நீட்டல, மைக்கை நீட்டினாங்க. அப்போ அவர் ஒன்று சொன்னார்.
திருமாவளவன் கூட ஒரு பேரணி நடத்தினாரு, கோட்டு போடணும் அப்படின்னு, கோட்டு போடணும் அப்படின்னு.
ஆமாம், அண்ணன் ஆசான் தலைவர் திருமாவளவன் கோட்டு போட சொன்னார். கோட்டு போட சொன்னால் இவன் ஒன்று சொல்லுவான், கோட்டெலாம் போடாதீங்க, என்ன போடணும்னா
கோட்டு முந்தியா கோவணம் முந்தியா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க பார்க்கும்பொழுது கோவணத்துலேருந்து தான் கோட்டு வந்தது.
ஆ கோட்டு வந்துச்சா கோமணம் வந்துச்சா? ஃபஸ்ட்டு கோமணம் தானே வந்துச்சு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா,
நான் கோவணத்தை கட்டிக்கின்னு எல்லா வேலையும் செய்ய முடியும், கோட்டை போட்டுக்கின்னு எல்லா வேலையும் செய்ய முடியாது.
அப்புறம் ஏன்டா எச்ச போற சட்டை போட்டு வந்துக்கிற, கோமணம் கட்டினு இன்டர்வியூ கொடுக்க வேண்டியதானே, கோமணம் கட்டினு மேடையில் ஏறது தானே, கோமணம் கட்டினு கட்சி மீட்டிங் போக வேண்டியதானே, கோமணம் கட்டினு நடக்க வேண்டியதானடா, எதுக்குடா ஏன் சட்டை போட்டுக்கிற? வெளியே கேட்குறாங்க, அது தப்பு. அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. கோமணம் முன்னாடி வந்துச்சு, அவர் உள்ளே போட்டுக்கிறார் கோமணம். நீங்கள் கோட்டை உள்ளே தானே போட்டுக்கிறீங்க, அப்படிதான் இருக்குது. கோட்டு போடுறான்னா கோமணம் போடுறான்றான் பாரு. உனெல்லாம் ஒரு வீடியோ போட்டதுக்கு போல இந்த துப்பாமல் ஒரு வீடியோ முடிச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.